இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா வந்து நமக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஸ்மூதி தான் இது. எல்லாருக்குமே தெரியும், மாம்பழமும் நொங்கு ரெண்டுமே வந்து நமக்கு சீசனல் ஃப்ரூட் தான் இது. இப்போ இந்த சர்விங் டிஷ்ஷில் நீங்கள் சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து இது மாதிரி சங்க்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு லேயர் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்ஷன் தான். இல்லாட்டி நீங்கள் வந்து சர்வ் பண்ணிவிட்டு மேலே கூட நம்ம வந்து இந்த ஃபைனல் ஃபினிஷிங் நம்ம வந்து முடிச்சிடலாம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நுங்கு மாம்பழ ஸ்மூதி. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நுங்கு மாம்பழ ஸ்மூதி செய்ய தேவையான பொருட்கள்: மாம்பழம் 1, நுங்கு 4, கண்டென்ஸ்ட் மில்க் அரை கப், பாதாம் 5, முந்திரி 5, வேக வைத்த ஜவ்வரிசி அரை கப், பால் 1 கப். நுங்கு மாம்பழ ஸ்மூதி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மூதிக்கு நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கோம். இல்லை தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாம்பழம், நல்லா பழுத்த மாம்பழம், எந்த மாம்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வந்து நார் இல்லாத மாம்பழமாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த மாம்பழம் எடுத்துக்கோங்க. அது கூடவே நொங்கு, இது கூட தேவையான அளவு கண்டென்ஸ்ட் மில்க். ஏற்கனவே இது ரெண்டுத்துலையும் நமக்கு இனிப்பு இருக்கும். நீங்கள் தேவையானது உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பால். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். nungu smoothie பண்ணுறதுக்கான மிக்சரை நம்ம வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நொங்கு மாம்பழம் எல்லாமே சேர்த்து இது கூட கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கோம். எல்லாமே சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா வந்து நமக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஸ்மூதி தான் இது. எல்லாருக்குமே தெரியும், மாம்பழமும் நொங்கு ரெண்டுமே வந்து நமக்கு சீசனல் ஃப்ரூட் தான் இது. ஸோ அந்த டைமில் கிடைக்கும் போது இது வாங்கி பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த டைமில் மட்டும்தான் இதை நம்ம என்ஜாயே பண்ண முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது எல்லாமே வந்து பேஸ்ட்டாக பண்ணி கொண்டு வந்தாச்சு ஸ்மூதியாக. ஸோ அடுத்ததாக இதில் நம்மக்கிட்ட இருக்க இந்த mango சங்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நொங்கு இந்த மாதிரி நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சு நம்ம வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சுருக்க ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சியா சீட்ஸ் கூட இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு வேக வச்சுருக்க ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த சர்விங் டிஷ்ஷில் நீங்கள் சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து இது மாதிரி சங்க்ஸ் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக இதில் கொஞ்சம் நம்ம நொங்கு வர மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணுறோம் இப்போது. கொஞ்சம் பாதாம். நீங்கள் நடுவில் வேணும்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கண்டென்ஸ்ட் மில்க் அங்கங்கே ஆட் பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு லேயர் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆப்ஷன் தான். இல்லாட்டி நீங்கள் வந்து சர்வ் பண்ணிவிட்டு மேலே கூட நம்ம வந்து இந்த ஃபைனல் ஃபினிஷிங் நம்ம வந்து முடிச்சிடலாம். இல்லை குட்டி குட்டியாக அங்கங்கே நீங்கள் சங்க்ஸ் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நொங்கு இது கூட மேலே கொஞ்சம் நம்ம நட்ஸு, நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்தால் நுங்கு மாம்பழ ஸ்மூதி பார்த்தீங்கன்னா இப்போ டெலிஷியஸாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஸ்மூதி தான் இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் வந்து டிசர்ட்டாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக சில் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணும்போது அவ்வளோ எம்மியாக இருக்கும். இது கூடவே வந்து நம்ம பால் ஆட் பண்ணியிருந்தோம். நீங்கள் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சில் பண்ணி ஆட் பண்ணும்போது அது நமக்கு இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.